க்ரோவியோன்னு சொல்லிட்டு நியூ ஜாப்பு இந்த டிசம்பர் மந்தில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து offer முடியுது. ஒரு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா பேக்கேஜ். நாளைக்கு ஜனவரி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ஜாயின் பண்ணணும்னா நீங்கள் பே பண்ணணும். இன்றைக்கோட இந்த offer ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா முடியுது. ஸ்டார்ட் பண்ணதுனால இந்த ஒன் மந்த்து offer கொடுத்துருக்காங்க. சரி வாங்க பார்க்கலாம். இது what's app status income. நீங்கள் ஜாயினிங் ஃபீஸ் வந்து ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. ஆனால் இது லான்ச் இந்த மாதம் பண்ணதுனால உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க ஜாயினிங் பேக்கேஜ் மட்டும். டெய்லி இன்கம் வந்து உங்களுக்கு நாற்பது ரூபா ஆட் ஆகும். சரிங்களா? growview இது என்ன எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஜாயின் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெலிகிராம் லிங்க் ஒன்று கொடுப்பாங்க, இதிலே இருக்கும். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அதில் பிக்சர் கொடுத்துருவாங்க டெய்லியும். அதை நீங்கள் வந்து வாட்ஸ்அப் மட்டும் வச்சா போதும். சரிங்களா? உங்களுக்கு நைட்டு டுவெல் ஓ கிளாக்கும் போது உங்களுக்கு அமௌண்ட்டு டெய்லி நாற்பது ரூபா ஆட் ஆகிடும். offer வந்து இன்றைக்கோட முடியுது. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதுதான் க்ரோவியோட டேஷ்போர்டு. இதில் அக்கௌண்ட் கொடுத்துருக்காங்க, பேங்க் அக்கௌண்ட்டு எல்லாமே. நீங்கள் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் தான் withdraw limit. நீங்கள் ஃபோர் ஹண்ட்ரட் வந்துச்சுன்னா அவங்களே ஆட்டோ பே கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு மட்டும் ஆட்டோ ஃபில்க்காக நூறுரூவா சார்ஜ் பிடிக்கிறாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு பே போட்டாங்கன்னா டியூஸ்டே அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நூறுரூவா வரும். ஒரு ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நூறுரூவா வரும். நீங்கள் டீ கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அண்ட் இதில் என்ன offer முடியுது. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ ரெஜிஸ்டர் எப்படி இந்த இடத்துல உங்களோட Refferral லிங்க் இருக்கும். சரிங்களா? இதை வந்து நீங்கள் யாருக்கு போடுறீங்களோ அவங்களுக்கு அனுப்புகிறீங்களோ அவங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த லிங்க் அனுப்பிச்சிங்கன்னா அதில் போய் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு பேமெண்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணும்போதே உங்களுக்கு பேமெண்ட்டு காமிக்கும். சரி வாங்க பார்க்கலாம். இந்த இடத்துல லாக் அவுட் இருக்குது, கொடுத்துக்கோங்க. ரெஜிஸ்டர் லிங்க் அனுப்பிச்சாங்கன்னா அதை கிளிக் பண்ணிங்கன்னா க்ரோமில் ஆகும். இதில் வந்து அவங்க ஐடி நம்பர், அப்ளைனரோட ஐடி நம்பரும் அவங்க நேம் காமிக்கும். சரிங்களா? பார்த்தீங்களா? ஜாயினிங் அமௌண்ட்டு ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா போட்டிருக்காங்க. இன்னையோட offer முடியுது. இந்த இடத்துல உங்கள் ஃபுல் நேம் வச்சுக்கோங்க. இங்கே வாட்ஸ்அப் நம்பர் எதில் வாட்ஸ்அப் வைக்கிறீங்களோ அந்த நம்பர் கொடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த ஏரியா எந்த டிஸ்ட்ரிக்கோ அதை கொடுத்துட்டு பாஸ்வேர்ட் கொடுத்து I agree term condition click பண்ணி க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு பேமெண்ட் மெத்தட் காமிக்கும். அது வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். கூகுள் பேயா, ஃபோன்பேயா, பேடிஎம், நீங்கள் எந்த பேமெண்ட்டு மெத்தட் வச்சுருக்கீங்களோ அதில் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சும்மா உங்களுக்காக ட்ரை பண்ணுறேன். க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தா உங்களுக்கு இந்த மாதிரி தான் பேமெண்ட் மெத்தட் காமிக்கும். கூகுள் பே ஆர் ஃபோன்பேயில் போய் நீங்கள் பேமெண்ட் பண்ணினீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு அமௌண்ட்டு காமிக்கும். சரிங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டும் உங்களோட மெயில் ஐடிக்கு வந்துடும். அது வந்து லாகின் பண்ணிங்கன்னா டபிள்யூ டபிள்யூ டாட் க்ரோமில் போய் growview dot com போட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு லாகின் பேஜ் ஓப்பன் ஆகும். யூசர் நேமும் உங்களுக்கு ஒரு ஐடி நம்பர் வந்திருக்கும். growview ஜிவின்னு போட்டு ஐடி நம்பர் நாலு நம்பர் வந்திருக்கும். உங்களோட பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் கொடுத்துக்கணும். லாகின் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? இதில் எந்தெந்த பேமெண்ட் மெத்தட் வரும்.
நம்ம வித்ட்ரா கொடுத்த மெத்தடு இதில் வரும். இன்கம் ஆட் ஆகிறது வந்து இன்கமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி இந்த டேட் போட்டு இந்த இடத்துல ஆட் ஆகிறது தெரியும். சரிங்களா? நீங்கள் டைரெக்டாக ஒரு ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நூறுரூவா ஆட் ஆகும். நீங்கள் அஞ்சு ரெஃபர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி இன்கம் நாற்பது ரூபா வர்றது நூறுரூவா ஆட் ஆகும். சரிங்களா? இன்றைக்கி வரைக்கும் தான் ஆஃபர் இருக்குது. ஸோ என்னோடய லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you all.